வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பச்சை பட்டாணி புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இது வந்து முதல் முறையாக இந்த இது வீடியோ அப்லோட் பண்ணுறேன், சமையல் வீடியோவாக. எப்படி இருக்குன்னு பாருங்கள் எல்லாருமே. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் நான் அரைக்கிறதுக்கு என்னென்னு சொல்லிடுறேன். இஞ்சி கொஞ்சம் சிறிதளவு, பூண்டு 3, பச்சை மிளகா 2, ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு புதினா. இது எல்லாத்தையுமே இந்த 5 இன்க்ரீடியண்ட்டும் ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்குவோம். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அப்புறம் குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். குக்கரில் எப்படி பண்ணுறங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு பச்சை பட்டாணி புலாவ் பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் கொஞ்சமாக. இதுக்கு வாசனை பொருட்கள் என்னென்ன பிரியாணிக்கு நம்ம சேர்ப்போமோ அது எல்லாத்தையுமே, பே லீஃப் ஒன்று, பட்டை 2 3 பட்டை, அன்னாச்சி பூ, கல்பாசி சொல்லுவாங்க அது, 2 ஏலக்காய், சீரகம் கொஞ்சம், இதெல்லாம் போட்டுக்கிட்டோம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் நீள நீளமாக. அது கூட பச்சை மிளகாய் 2, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கலாம் இதில். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் வெங்காயமும் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆல்ரெடி நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரமாக. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ செய்வீங்களோ அவ்வளோ தேவையானது. நான் வந்து எங்களோட வீட்டில் சின்ன கப்பில் தான் போடுவேன், அதில் 2 கப்பு போட்டிருக்கேன். பச்சை பட்டாணி ரெடியாக இருக்குது. கருவேப்பிலை கொஞ்சமாக, இது எல்லாத்தையுமே அதோடு சேர்த்துக்க போகிறோம் குக்கரில்.
வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பட்டாணியை போட்டுட்டு தண்ணி வந்து கரெக்டாக 1.5 மடங்கு தான். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நெய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நெய் வந்து இது வீட்டில் காய்ச்சின நெய், வெண்ணெய் வாங்கி அது வந்து வீட்டில் காய்ச்சினது. இது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கு. லைட்டாக கரல் மாறிடுச்சு பாருங்களேன். ரொம்ப ப்ரௌன் கலர்லாம் ஆக தேவையில்லை, நல்லா வதங்கினா அது போதும், அவ்வளோதான். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, நான் முதல் ஸ்டார்ட் பண்ணும் போதே சொல்லியிருந்தேன். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாமே அரைச்சி விழுது. இதை வந்து இப்போ குக்கரில் சேர்த்துப்போம். இந்த புதினா கொத்தமல்லி அரைச்சி விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். எங்கள் வீட்டில் எல்லாருமே உரப்பு நல்லா சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால தாளிக்கும் போது 2 பச்சை மிளகாவும் அரைக்கும் போது 2 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் அரிசி அப்படிங்கிறனால பச்சை மிளகா அளவு கூட்டியிருக்கேன். காரம் யாருக்கும் கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற அளவை அரைச்சிக்கோங்க. இப்போ பச்சை பட்டாணியை போட்டுடலாம். இது ஒரு 1/4 கிலோ இருக்கும். 1/4 கிலோ பச்சை பட்டாணி எடுத்துக்கேன். இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து பச்சை பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு கிரேவி தான் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி சஷ்டி அப்படிங்கிறனால முட்டை கிரேவி தான் செய்யலாம்னு தான் நினச்சேன். சஷ்டி, திருவோணம் எல்லாம் சேர்ந்துருக்கனால அந்த பச்சை பட்டாணிலே இன்னொரு கிரேவியும் பண்ணி வைக்க போகிறேன். அது பண்ணுறதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்குவோம். தேவையான அளவு இப்போ உப்பு போட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டேன். கரெக்டாக ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி. உப்பு உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாஸ்மதி ரைஸை போடுறேன்.
கரெக்டாக பாஸ்மதி ரைஸ் போட்டுட்டு இப்போ பாஸ்மதி ரைஸ் போட்டுட்டேன். கையில் மொபைல் பிடிச்சிட்டே எடுக்கிறனால கொஞ்சம் டிலே ஆகுது. 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி பாஸ்மதி ரைஸ் போட்டு உப்பு போட்டாச்சு. இப்போ 2 சத்தம் போட விட்டு இறக்க வேண்டியதுதான். ஸோ 2 நிமிஷம் சத்தம் போட்டு 2 சத்தம் வந்தோடனே நான் உங்களுக்கு எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ புலாவ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் புலாவ். ரொம்ப ஈஸி தான். பாஸ்மதி ரைஸ் மட்டும் ஊற வைக்க தான் நேரமாகும். மற்றபடி க்ரீன் பீஸ் புலாவ் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.